லைட்டர் தீந்துருச்சா? பென் எடுத்து ஓபன் பண்ணிக்கங்க. ரீஃபில்ல இருந்து ஸ்ப்ரிங் எடுத்துக்கங்க. அப்புறம் ரெண்டு ஆணி எடுத்துக்கங்க. வீடியோல இருக்க மாதிரி ரெண்டு ஆணியோட ஸ்ப்ரிங் கனெக்ட் பண்ணிக்கங்க. கனெக்ட் பண்ணி பேட்டரியோட ஓட்டிக்கங்க. அப்புறம் ஸ்விட்ச் எடுத்து அதுல ஒயரை கட் பண்ணி வீடியோல இருக்க மாதிரி ஸ்விட்சோட கனெக்ட் பண்ணிக்கங்க. இப்ப க்ளூ எடுத்து வீடியோல இருக்க மாதிரி பேட்டரியோட ஒட்டிக்கங்க. அடுத்து இன்னொரு ஒயர் எடுத்து ஸ்விட்சோட பேலன்ஸ் இருக்க டெர்மினல்ல கனெக்ட் செஞ்சு ஆணியில சுத்திருங்க, வீடியோல காட்டுற மாதிரி. இப்ப இன்னொரு ஒயர் எடுத்து பேட்டரியோட பிளஸ்ல க்ளூ வச்சு ஒட்டி இன்னொரு ஆணியில சுத்திருங்க. இப்ப ஸ்விட்ச் ஆன் பண்ணா நெருப்பு வருமான்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நேரா மது மற்றும் தண்ணீர் இருக்கு. இதுல நீங்க எதை ப்ரிஃபர் செய்வீங்க? என்னைய மாதிரி தண்ணீர் ப்ரிஃபர் செய்யறவங்க இந்த வீடியோவை லைக் செஞ்சு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்புறம் இந்த மேஜிக் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை லைக் செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சு ஷேர் கிளிக் பண்ணி யூஸ் this sound கொடுத்தா இந்த மேஜிக் நடக்கும். ஸ்ப்ரிங்.